எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே, நாங்கள் மார்க்கெட்டுக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தோம். இந்த மீன் வந்து கம்மியாக இருக்கா இல்லைன்றதை நீங்களே சொல்லுங்கள். பட் இந்த டைம் நான் மீன் வாங்கும்போது ஒரு தப்பு பண்ணிட்டேன். அதையும் நான் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா பாறை தான் கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது பாறை தான் சொல்லி சொன்னாங்க. எப்போவுமே மார்க்கெட்டுக்கு போனால் வந்து பாறை மீன்லாம் நான் வாங்கவே மாட்டேன். சங்கரா மீன், எறா, நண்டு இந்த மாதிரி தான் வாங்குவோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பாறை மீன் வாங்கலாம், பாப்பா கொஞ்சம் நல்லா சாப்பிட்றான்றதுனால இன்றைக்கி பாறை மீன் வாங்கலான்னு போயிருந்தோம். நான் உங்ககிட்ட வந்து என்னடா இது புதுசாக இருக்கே ஒரு மாதிரி மீன், இது பாறையான்னு கேட்டிருந்தேன். அவங்க தான் சொன்னாங்க பாறைன்னு சொன்னாங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் மீன் கட் பண்ணும்போது அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன், இது வந்து தோல் பாறைன்னு சொல்லி இங்கே நடுவில் ஒரு முள் இருக்கும், இந்த முள்ளை மட்டும் தனியாக எடுத்து இப்படி கொடுத்தாங்க. இந்த மீன் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அரை கிலோ வந்து 100 ரூபா சொன்னாங்க, ஒரு கிலோ 200 ரூபா சொன்னாங்க. மீன் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த ஒரு வாட்டி இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்ல போகிறேன். மீன் எப்போவுமே வந்து வாங்கும்போது மீனோட செவிலை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. அதில் கொஞ்சம் வந்து ப்ரௌனாக இருந்தாலும் அது பழைய மீன். செவில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது டார்க் ரெட்டாக இருக்குது பார்த்தீங்களா, லைட்டாக ரெட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து புது மீன். மீனோட கண்களை பார்த்து வாங்கணும். மீனோட கண்கள் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ரெட்டாக இருந்துச்சுன்னா அதுவும் பழைய மீன் தான். இந்த மீன் வாங்கும்போது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாறையா தோல் பாறையான்னு பார்த்துட்டு வாங்குங்க. தோல் பாறை இருந்ததுன்னா நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுடு தண்ணியில் போட்டு தான் இந்த தோலை ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கடையில் கொடுத்தீங்கன்னா இந்த தோலை அப்படியே ரிமூவ் பண்ணிடுவாங்க. இது சின்ன மீனுன்றதுனால நடுவில் இருக்க தோலை மட்டும் எடுத்துட்டாங்க. பெரிய மீனாக இருந்தால் மொத்த தோலையும் எடுத்துருவாங்க. அப்படி நீங்கள் தெரியாமல் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா கூட சுடு தண்ணியில் போட்டு மொத்த தோலையும் எடுத்துருங்க. அப்படியே செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து முள்ளு குத்த ஆரம்பிக்கும். இந்த மீன் வந்து ஒரு கிலோ வந்து 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இந்த மீன் வந்து கண்டிப்பாக ஒர்த்தா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள். இந்த மீனை வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோடனே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து கட் பண்ணி வாங்கிட்டேன். கட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு கிலோக்கு 40 ரூபா வாங்குறாங்க. இந்த மீன் வந்து இன்றைக்கி தான் நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எறா வாங்கிட்டு வந்திருந்தேன். எறா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 விதமாக சொல்லியிருந்தாங்க. 200 ரூபா சொன்னாங்க, 250 சொன்னாங்க, 300 சொன்னாங்க. நான் பார்த்தீங்கன்னா 250 ரூபாயில் இருக்கக்கூடிய எறா தான் வாங்கியிருந்தேன். அதுதான் கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஆயிரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், சைஸ் காட்டுறேன் பாருங்கள். 3 சைஸில் வந்து எறா வச்சுருந்தாங்க. சின்ன சைஸ் எறானா உங்களுக்கு ஆயிரது ரொம்ப கஷ்டம், உரிக்கிறது ரொம்ப கஷ்டம். பெரிய சைஸ் எறானா வந்து கறி மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டுமே இருக்காது. மீடியம் சைஸ் எறா பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. இந்த எறா இந்த சைஸ் இருந்தால் தான் நமக்கு வந்து செய்யும் போது கொஞ்சம் வந்து சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த எறா பார்த்தீங்கன்னா அரை கிலோ வந்து 130 ரூபா, ஒரு கிலோ வந்து 250 ரூபா சொன்னாங்க. இன்றைக்கி சண்டே பார்த்தீங்கன்னா நான் மீனும் அப்புறம் அரை கிலோ எறாவும் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிற லொக்கேஷன் வந்து அனகாபுத்தூர். அனகாபுத்தூர் நியர்பை பார்த்தீங்கன்னா நாகல்கிணி மார்க்கெட் தான் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து மீன் வந்து கொஞ்சம் மலிவாக இருக்கும். நீங்கள் சைடாப்பேட்டு கொஞ்சம் சிட்டி சைடாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நிறைய மீன் வந்து இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாறை மீன்லாம் நிறையவே இல்லை. மீன்லாம் நான் எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய இல்லை. விலையும் பார்த்தீங்கன்னா கூடுதலாக தான் இருந்துச்சு. அதுலேயும் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இதெல்லாம் வந்து கம்மியான ப்ரைஸ்க்கு தான் வாங்கியிருக்கோம். இது வந்து கம்மியாக இல்லையான்றதை நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.